அவருடைய அடக்கத்தையே நீதிமன்றத்துக்கு போய் போராடி தான் நீங்க அடக்கம் செஞ்சீங்க. அந்த அளவுக்கு உங்களோட சட்டத்தின் அடிப்படையில போராட முடிஞ்சது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இஸ்லாமியர்கள் இத்தனை ஆண்டு காலம் உள்ள எந்த சொல்ல போனா குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கைதிகளாக இருக்கிறவங்களை கூட ஒரு பக்கம் விட்டுருங்க, அப்பாவிகளாகவே உள்ள இருக்கிறாங்க இன்னமும். அவர்களை கூட நீங்க இன்னும் விடுதலை செய்யலையா அதிகப்படியா? அதுதான் எங்களுக்கு ரொம்ப வலி, வேதனை. அந்த குடும்பத்தார்கள் அழுக்கூடிய கண்ணீர்களுக்கு இன்னும் நாங்கள் பதில் சொல்ல முடியலையே. நாங்கள் ஒரு ஜமாத்தில் இருக்கிறோம், கட்சியில் இருக்கிறோம், அரசியல் தலைவர்களாக இருக்கிறோம், இருந்துக்கிட்டு நம்ம அவங்களுக்கு செய்ய முடியலன்ற ஒரு வேதனை இன்னுக்கும் இருக்குது. அது நம்ம இன்னும் திமுகவோட நெருக்கமாக இருக்கக்கூடிய நிறைய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், நம்முடைய இயக்க கட்சி சார்ந்த இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது புறக்கணிக்கப்படுறதுக்கு இவங்க சொல்லுகிற எந்த காரணமும் நியாயமானது இல்லை. இந்த நேரலையின் மூலமாக, இந்த பேட்டியின் மூலமாக மீண்டும் அரசாங்கத்தை நான் சொல்ற கோரிக்கை என்ன, யாருக்கும் அச்சப்படாதீங்க. நியாயம் இருக்கும் பட்சத்தில் எல்லா விஷயத்திலும் களம் இறங்குற மாதிரி சிறுபான்மை சமுதாயத்துக்கும் நீங்க களம் இறங்குன்றதான் எங்க கோரிக்கை
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி எல்லாமே ஆல்மோஸ்ட் வேலைகள் ஆரம்பமாகி போய் கொண்டு இருக்கிறது.
போயிட்டு இருக்கு.
உங்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன, என்ன எப்படி போயிட்டு இருக்கு
நம்முடைய ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்துடைய அரசியல் நிலைப்பாடை பொறுத்தளவுக்கு நேரடியாக நாங்கள் அரசியலை பங்கெடுக்கக்கூடியவங்க இல்லை. அரசியல் கட்சிகளுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கக்கூடியவங்கள தான் நாங்கள் இருக்கிறோம். குறிப்பாக கடந்த சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் இந்திய கூட்டணிக்கு தான் எங்களுடைய ஆதரவு இருந்துச்சு. பிஜேபி அரசாங்கம் இந்த நாட்டில் வந்துடக்கூடாதுன்றதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா அவர்கள் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே எதிரானவர்கள், ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்றத நாங்கள் உடச்சி எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாருக்குமே அவங்க பாதகமானவங்க. யார் வரணும் என்பதை விட யார் நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். பிஜேபி இருக்கக்கூடிய கட்சிக்கோ அவங்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய இடத்துக்கோ நாங்கள் போகவே மாட்டோம். அந்த கட்சிக்கு நேரடியாக நாங்கள் எந்த ஆதரவையும் தெரிவிக்க மாட்டோம். அது தெள்ள தெளிவானது.
இப்போ? இந்த நிலைப்பாடு பார்க்கும்போது அப்துல்லா, அதில் இருக்க சாராம்சங்கள் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் பாஜக அல்லது பாஜக அவர்களோட சித்தாந்தத்திற்கு இஸ்லாமியர்கள் எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜகவினரும் இந்த இந்த டிராவல் போயிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இது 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 சரியாக இருக்குமான்னு கேட்குறேன் நான்.
நியாயமான கேள்வி. நீங்கள் உண்மையிலே இது வந்து ஒரு மக்கள் மேலே உள்ள கவலையின் காரணமாக உள்ள கேள்வி கூட எடுத்துக்கலாம். இந்த போக்கு என்பது எங்கள் யாருக்கும் பிடிக்கல. நாங்கள் இப்படி தான் வெறுப்புணர்ச்சியாக இருக்கணும், எங்கள் இஸ்லாம் அப்படி சொல்லவே சொல்லலை. எந்த ஒரு மனிதனை பார்த்தா கூட சிரித்த முகத்தோடு அவங்கள நீங்கள் சலாம் சொல்லி கூப்பிடுங்க, எல்லாரோடும் இணக்கமாக இருங்க. ஒரு நபிகள் நாயகத்துடைய காலத்தில் ஒரு யூதர் இறந்து போறார். அவருடைய பிரேதத்தை தூக்கிட்டு போகும்போது கூட நபிகள் நாயகம் எழுந்து நின்னாங்க. அந்த அளவுக்கு தான் இணக்கத்தோட யூதர்களோட, கிறிஸ்தவர்களோட, இஸ்லாமியரோட எல்லாம் இணக்கமாக தான் நபிகள் நாயகம் இருந்தாங்களே தவிர எங்கள் சமுதாயத்தில் அப்படி சொல்லித்தரப்படவே இல்லை. இவங்க செய்யக்கூடிய இந்த விஷம பிரச்சாரம் இது வந்து இஸ்லாமிய நீங்க சொன்னதை போல யாரு வந்துடணுன்றதுக்கு விட வந்துடக்கூட நீங்க வந்துருவீங்கன்னு பயப்படுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு ஒரே அச்சம் என்னன்னா இந்துக்களுக்குன்னு இந்த நாட்டுல ஒரு நாடே இல்லாம இருக்குது. இஸ்லாமியருக்கு நாடு இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு நாடு இருக்கு, இஸ்லாமியர் இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இந்த நாட்டுல இல்லாம இருக்குது. நம்ம இந்த நாட்டை வந்து இந்து நாடா மாத்திரணுன்ற இந்த கோரிக்கை தான் ஒரு மோசமான கோரிக்கையா நாங்க பார்க்கிறோம். இது எந்த இந்துக்களும் அப்படி விரும்பவில்லை.
எந்த எந்த இந்துக்களும் அதை விரும்பவில்லை.
இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் எங்களுக்கெல்லாம் ஒரு நாடு இருக்கு, நாங்க பெருமை தட்டுக்க கூடவும் இல்லை. இங்க இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாம் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாமே ரொம்ப சகோதரத்துவமா, நியாயமாக, அன்பாக, நல்லது கெட்டதுல பங்கெடுக்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். இந்த ஒரு விஷம பிரச்சாரம் தான் ஏ டு இசட் எல்லா பிரச்சனைக்குமே காரணமா இருக்கு. நாங்க அதை தான் விரும்பல. இந்த பயணம், இந்த டிராவல் என்பது சீக்கிரமா இது முடிவுக்கு வரணும். அப்ப எப்படி முடிவுக்கு வரும்னா, இந்த மாதிரி சிந்தனை உள்ளவர்களை எல்லாரும் புறக்கணிக்கணும். முஸ்லிம்கள் மட்டும் புறக்கணிச்சாவே ஒரு மத மோதல் மாதிரி போகும். எல்லாரும் புரி இந்துக்கள் இருக்கக்கூடியவங்களும் உணரணும், ஓஹோ இது ஆபத்தான கட்சி, இந்த சிந்தனை ஆபத்தானது, கிறிஸ்துவருக்கு வந்து ஆபத்தானது நினைக்கிறோமே தவிர அவர்களுக்கு சில ஆசை வார்த்தைகளையோ அல்லது வேறு சில பல காரணங்களையோ அவங்கள்ட்ட காட்டுறனால அவங்க இந்த கோரிக்கையை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்களோ. காங்கிரஸ்ல உள்ளவங்களும் பிஜேபிக்கு போனவங்களும் பார்க்குறோம், பிஜேபி உள்ளவங்க காங்கிரஸ் வந்தவங்களும் பார்க்குறோம். அப்ப இவங்க நாளுக்கு நாள் அவங்கள போய் சேர்றதுக்கான காரணம் என்ன? இங்க இடம் இல்லைன்னா அங்க போய் உட்காந்துக்கலாம். அப்படி ஏன் அங்க போய் உட்கார்றாங்கன்னா உலகத்துடைய ஆதாயம், பொருளாதாரத்துக்காகவோ சீட்டுக்காகவோ வேற சில சுகத்துக்காகவோ போறாங்களோ அப்படின்றதுக்காக ஒரு சந்தேகம் இருக்கு. இவங்க இவ்வளவு மோசமானவங்கன்னு தெரியும் போது இந்த இந்த பொருளாதாரம், இந்த கட்சி, இந்த சீட்டெல்லாம் மேட்ரு இல்லை, இவங்க இருந்தா இந்த நாட்டுக்கே ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து, இந்தியாவுக்கு ஆபத்துன்னு புரிஞ்சாங்கன்னா அவங்க புறக்கணிக்கப்படுவாங்க. அப்போ இந்த டிராவல் ஒரு முடிவுக்கு வரும், இல்லைன்னா முடிவுக்கு வராது. நான் இந்துக்கள் மட்டும் முஸ்லிம்களுக்கு மட்டும் இது ஒரு முடிவு எடுத்தாம அது வந்து மொத முதல்ல தான் இருக்கும். இந்துக்களும் எடுக்கணும், இஸ்லா கிறிஸ்துவரும் எடுக்கணும். திக போன்றவர்கள், திமுக போன்றவர்கள், நியாய உணர்வுள்ள ஜனநாயக கட்சிகள் மட்டும் இந்த கட்சி இந்த கோரிக்கை வைக்கிறது பொறுத்து இல்லை, ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த முடிவு எடுத்தாங்கன்னா நீங்க சொல்ற இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
அந்த பக்கத்தில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைந்து விட்டது. நிறைய சலசலப்புகள் போய்கொண்டிருப்பதை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து அதிமுக வந்து கொள்கை என்பது வேறு, கோட்பாடு என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு அப்படின்ற விளக்கத்தை தொடர்ந்து பதிவு செய்து செய்து கொண்டே வருவதை நம்ம பார்க்குறோம். எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அவங்க பொறுத்தளவுக்கு முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இனிமே எக்காலத்துக்கு கொண்டு நாங்கள் பிஜேபியில கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவங்க அறிவிச்சாங்க. பிறகு என்ன செஞ்சாங்க, திடீர்னு வந்து பிஜேபியுடைய கூட்டணின்னு அறிவிக்கிறார். இவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறான்றதே மக்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது.
எல்லா கட்சிகளுமே அந்த சிக்கல் எப்பவுமே இருக்குது தானே.
அதாவது எல்லா கட்சியிலும் இருக்கும்
காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தபோது திமுக அது சொன்னது தான், திமுகவை விட்டு வெளியே வந்தபோது மக்கள் நல கூட்டணி என்று சொன்னது தான். இப்போ மீண்டும் அவங்க எல்லாமே திமுக இருக்காங்க. அதெல்லாம் இது அரசியல் களத்தில் இதெல்லாமே இயல்பான ஒன்று தானே.
இயல்பு ஒன்று, இதை நான் வந்து ம மறுக்க இயலாது நீங்கள் சொல்றது.
ம்
இருந்தாலும் ஒரு சில கால சூழ்நிலைக்கு சில காரணத்துக்காக வேண்டி கூட்டணி வைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுக வந்து அன்னைக்கு வச்சாங்கன்னு சொன்னா, அன்னைக்கு திமுக வந்து இந்த நாட்டுடைய நலனை மையமாப்படுத்தி அவங்க வந்தால் பிஜேபி அரசாங்கத்தோட கூட்டணி வைப்பதனால் நமக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நோக்கத்தில் வச்சிருப்பாங்க. பிற்காலத்தில் அவங்க உணர்றாங்க, இங்க வச்ச கூட்டணி என்பது தவறானது, இவங்க போக்கு பயணம் சரியில்லை, இனிமே நாங்கள் எக்காலத்துக்கு கூட்டணி வைக்க மாட்டேன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இதே ஜெயலலிதா அம்மா அவங்க கூட்டணி வச்சாங்க, அவங்களுடைய போக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அறிவிச்சாங்க. இனிமே எக்காலத்தை கொண்டும் வந்து பிஜேபியினுடைய கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அம்மாவே அறிவிச்சுட்டு போனாங்க. அம்மா தான் எங்களுக்கு எல்லாம் நீங்க சொல்றவங்க, அம்மாவுடைய கோரிக்கை ஏத்து நடக்கிறது உண்மையா இருந்தா நீங்களும் எக்காலத்துக்கு கொண்டு அந்த கோரிக்கை வச்சிருக்க கூடாது. ஒருவேளை அவங்க திருந்திட்டாங்க, மாறிட்டாங்க, நிறைய நாட்டுக்கு நல்லது செய்யறாங்கன்னு போனா அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. நாளுக்கு நாள் சிறுபான்மை சமுதாயத்துக்கும் இந்துக்களுக்கும் பாதகத்தை ஏற்படுத்துகிற மணிப்பூர் நடக்கக்கூடிய இந்து பெண்கள் அங்க வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிற காட்சி கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க இந்து மக்கள் மேல அக்கறை இருக்கா இல்லையா? இஸ்லாமியர் மக்கள் மேல அக்கறை இருக்கிறது ரெண்டாவது புறம். மணிப்பூருடைய கலவரத்துக்கு இன்னி வரைக்கும் தீர்வு இல்லை. பிளைட்டு வெடிச்ச உடனே போய் நின்னாரு மோடி. எத்தனை நாட்களாக ஆண்டு நெருங்கி ஓடிக்கொண்டிருக்க இந்த பிரச்சனைக்கு போய் ஒரு தீர்வு ஏற்றம் நடக்கல. ஏன்? அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்க மலைவாழ் மக்கள், அவங்க வந்து பிற்படுத்த சமுதாயம் என்ற அடிப்படையில போகாம இருக்கிறாருன்ற உணர்வு கூட இவருக்கு இல்லாம அம்மாவையும் மதிக்கல, கட்சி கொள்கையும் மதிக்கல, நாளுக்கு நாள் இவருடைய நிலைப்பாடும் சரியில்லாம இருக்குது. அதனால இவங்களுடைய போக்கு என்பது தெளிவாக சொல்லப்படாத வரைக்கும் இவங்களுடைய கூட்டணியோ இவங்களுடைய பேச்சுக்களோ சமுதாய மக்கள்கிட்ட ஒரு பெரிய பயனளிக்காது, எதிர்பார்க்கப்படவும் படாத ஒன்னாதான் மாறி போகும்.
இது தமிழக தேர்தல் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்களா?
யாரு?
பாஜக அதிமுக கூட்டணி, பாஜகவோட எதிர்ப்பு நிலைப்பாடு இருபத்தாறில் பெரிய அளவுக்கு பிரதிபலிக்கும்னு சொல்கிறீங்களா?
பாஜக எதிர்ப்பு நிலையா?
ஆ ஆ ம் இல்லை, அதுதான் அதிமுக பாஜகவோட எதிர்ப்பு, இங்கே தமிழகத்தின் எதிர்ப்பு நிலை என்பது அந்த அதிமுக கூட்டணியில் எதிரொலிக்குமான்னு கேட்குறேன்.
அவங்க அவங்க கூட்டணி வச்சிருக்கிறத கேட்குறீங்களா, விலகிறத கேட்குறீங்களா? ஆ, கண்டிப்பா எதிரொலிக்கும். அதுக்கு நம்ம களமாடுறதை பொறுத்து. வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள் களமாடக்கூடிய விஷயங்களையும் சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் செய்தியை பொறுத்து கண்டிப்பா பெரும் பாதிப்பு தமிழகத்தை ஏற்படும். அவங்களால தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு பெரிய அளவு தலை தூக்க முடியாது. ஏதோ ஒரு சீட் ரெண்டு சீட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய போக்கு சரியில்லாதனால அவங்க பெரிய பாதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அந்த கூட்டணியோட செயல்பாடு அல்லது அந்த கூட்டணியோட கூட்டணியை வச்சு திமுக ரொம்ப பெரும் நம்பிக்கையில் இருக்குது. There is no option, அதனால் கூட்டணி கட்சிகளுக்கும் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க, நம்மளோட தான் இருப்பாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சிறுபான்மை எல்லாமே எங்கள் தான் வாக்கு போடுவாங்க அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கையில் இருக்குதா?
அந்த நம்பிக்கை என்பது ஏமாற்றமா போயிடக்கூடாது. எதை நம்ம நம்புறீங்களோ நம்பிக்கை தகுந்த மாதிரி நீங்க வேலை செய்யணும். இஸ்லாமிய சமுதாயமா இருக்கட்டும், சிறுபான்மை சமுதாயக்கூடிய பாதுகாப்புக்கு மக்களுடைய கோரிக்கைக்கு உடனுக்குடனே பதிலளிக்கிறது, மக்கள் வந்து எதை சமுதாய அரசாங்கத்தை எதிர்பார்க்குறாங்களோ அதையெல்லாம் சரி செஞ்சு கொடுக்கறது, இவங்க வைக்கக்கூடிய போலி பிரச்சாரங்களை உடைக்கிறது, அதை பொறுத்து தான் அவங்க வெற்றி அடைவாங்களே தவிர ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்துட்டா மட்டும் வெற்றி அடைந்து முடிஞ்சிடாது. எதை நம்புறீங்களோ நம்பிக்கை தகுந்த மாதிரி களத்துல நீங்க வந்து களமாடுனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இவங்க செய்யக்கூடிய போலி பிரச்சாரங்கள், பொய் பிரச்சாரங்கள் எல்லாமே உடைக்கப்படும். இல்ல நம்மள்ட்ட எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் மலராது மலராது இருந்தது ரெண்டு பேர் மலர்ந்தாங்க. அந்த ரெண்டு பேர் நாலு பேராவோ எட்டு பேராவோ மலர்றதுக்கு இந்த அதிமுக கூட்டணி வழியாக வாய்ப்பு உண்டாக்கி உண்டாக்கிடுவாங்களோன்ற பயமும் இருக்குது.
பொதுவாக திமுக அரசு இப்போ தேர்தல் அடுத்த தேர்தல் வரவிருக்கிறது. பொதுவான நீங்கள் இஸ்லாமியர்களோட வாக்குறுதிகள் செயல்படுத்தப்படலன்னு சொல்றீங்க. பொதுவான மிக முக்கியமான மக்களின் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய முக்கியமான வாக்குறுதிகள் கூட இன்னமும் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்னு ஒரு அதிருப்தி இருக்குது. இவங்க உடனே நிறைய திட்டங்களை அறிவிப்பாங்க, சமீபத்தை அறிவிப்புகள் சொல்லுவாங்க, மகளிர் உரிமை தொகை, அரசு பேருந்துல சொல்லுவாங்க, இலவச பேருந்து.
ம் இருக்கு. ஆமா,
இருப்பினும் பெரும்பான்மையான மக்கள் பயன்படக்கூடிய வாக்குறுதிகள் செயல்படுத்தப்படவில்லை அப்படின்ற சில அதிருப்திகள் இருக்குது. அது எப்படி பார்க்கலாம்?
ஆமாம், இருக்க தான் செய்யுது. அது வந்து பொதுமக்களாக வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க கொடுத்த வந்து பொதுவான வாக்குறுதிகள் வந்து சிலதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்த உடனே எல்லாத்தையுமே செஞ்சிட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு வரேன்றாங்க. இன்னும் இருக்கக்கூடிய இந்த மூன்றாண்டு காலத்தில்
இல்லை, பத்து மாதங்கள் இப்போதான் அதை சொல்கிறாங்க.
இப்போ அது சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அது ஏமாற்றப்படு, மக்களை ஏமாற்றி கொள்கிற வாக்குறுதியாக இருக்கும். அதனுடைய பின்னடைவு அவங்க சந்திக்கிற மாதிரி ஆயிடும். இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள அவங்க வந்து நீ சொல்ற மாதிரி எட்டு மாசம் பத்து மாசத்துக்குள்ள விடுபட்ட விஷயங்களை கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்கன்னா மக்கள் நிலை மாறிடும். இப்படிதான் எல்லா இடத்துலையும் வரும். எல்லாமே வாக்குறுதி கொடுப்பாங்க, கடை ஆரம்பத்தில் செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு வருஷ காலத்துல தான் அவங்க சொன்ன வாக்குறுதியை நினைவுக்கு வரும். ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம செஞ்சாதான் மக்கள் நம்மளை ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படின்னு மக்களுடைய மனநிலையை தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க. அதுபோல் அந்த எட்டு மாசம் பத்து மாசம் எதுவும் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்க இன்னும் வாக்கு வித்தியாசம் கூடுதலாக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் இருபெரியிலையோ அல்லது கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்திலேயோ அல்லது தோல்வி பெறதுக்கோ அப்படியான நிலைகளில் தான் அவங்களுடைய சூழ்நிலை போகுமே தவிர அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு சொன்னால் மக்கள்கிட்ட ஒரு ஏமாற்றம் உண்டு.
திமுகவிற்கு தோளோடு தோள் நிற்கும் அதன் கூட்டணியில் தான் பெரும் பலம் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அது அப்படிதானே, உண்மைதானே அது?
கண்டிப்பா கண்டிப்பா திமுக வந்து ஒரு பெரு சக்தி இருந்தாலும் கூட அவங்க கூட நிற்கக்கூடிய எல்லாருமே பெரும் பலமான மக்களாகத்தான் இருக்கிறாங்க. ஜனநாயகத்தை விரும்புகிற வந்து சமுதாய மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக பெரும்பாலும் கூட்டணியாக அமைச்சிருக்கிற காரணத்தினால தான் அவங்களால வெற்றி அடைய முடியுது. இது அவங்களுடைய தனிப்பட்ட ஓட்டு மட்டுமே வெற்றி அல்ல, கூட்டு முயற்சியின் அடிப்படையில் தான் வெற்றி அடையுது. அதை அவங்க ஏந்துக்கவும் செய்கிறாங்க.
ஆனால் அதே கூட்டணி கட்சிகள் சமீபத்தில் இந்த தொகுதி கோரிக்கைகள் பற்றி சில கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகா உள்ளிட்ட கட்சிகள் எல்லாமே. எப்படி பார்க்கலாம் இதை?
எல்லா கட்சிக்கும் வந்து அவங்களுடைய கூட்டணியில போய் இருந்தாலும் கூட தனிப்பட்ட கோரிக்கை அப்படின்றது இருக்கும், இயல்பா ஒன்று தான்.
இயல்பான ஒன்று தான். நிறைய இடங்களில் போட்டியிடணும் அப்படின்னு இயல்பான ஒரு எதிர்பார்ப்பு தான்.
ஆமாம் ஆமாம் அதை வந்து இவங்க அவங்களுடைய கோரிக்கையை தந்த மாதிரி பரிசீலனை படுத்தி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கையிலேயே அந்த புடியை வச்சுக்கணும். தனி கட்சி அவங்க வந்து தனி சின்னத்தில் போய் ஈடுபட்டாலோ அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க வளர்ந்து வந்துருவாங்களோன்ற அந்த எண்ணம் ஒரு பெரும் ஆளும் கட்சி ஆளுமை கட்சிக்கு உண்டு. அதை வந்து இவங்க இறங்கி வரணும். இவ்வளோ இறங்கி உங்களுக்காக வேண்டி பாடுபடக்கூடிய உழைக்கக்கூடிய உங்களுடைய வெற்றியை மையமாகப்படுத்தி இறக்கிற இணைக்கும் போது அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி வந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் அவங்களுடைய அந்த இணக்கம் கூடுதலாக ஆகி இன்னும் அதிகமான சீட்டு வெற்றி பெற்று அவங்களுடைய இணக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு.
கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற முழக்கங்கள்லாம் நிறையா வெளிவர தொடங்கியிருக்கு. எப்படி பார்க்கலாம் இதை?
இது வந்து இப்போ சமீபத்தில் விசிகாவுடைய போராட்டங்களை கூட எங்களுடைய அதிகாரம் வந்து வலுப்பெற்றிருக்குது, எங்களுடைய கூட்டணி வந்து இன்னும் வலுப்பெற்று அடைஞ்சிருக்குது, எங்களுடைய சீட்டினுடைய கோரிக்கை அவங்களுடைய கட்சிக்காரர் கூட இப்போ துணை பொதுச் செயலாளர் வெளியிட்டிருந்தாரு, ஐம்பது சீட்டுகள் நாங்கள் எதிர்பார்க்குறோன்ற மாதிரிலாம் அறிவிப்பு கொடுத்திருந்தாரு. உண்மையிலே அவங்க கொடுக்க தகுதியானவங்க கூட நியாயமாக நாட்டுக்காக உழைக்கக்கூடிய மக்களில் ரொம்ப விசிகாவை பொறுத்த அளவுக்கு எல்லா தரப்பு மக்களாலும் வரவேற்கப்படக்கூடியவர்கள், கொடுத்தால் அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வலு நாட்டுக்கு அதிகரிக்கணும் அப்படின்றதுல யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சிக்காரர்கள் அதை பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிரதிநிதித்துவத்தை கூட்டி கொடுக்கறதுக்கும் சீட்டுகளை கூட்டி கொடுக்கறதுக்கும் முயற்சிக்கணும். அவங்களுடைய வலு வந்து அவங்களுடைய கோரிக்கை அவங்களுடைய அந்த எப்படி சொல்றது அந்த அதிகாரமின்மை இன்னும் கூடுதலாக வரணும் அப்படின்றதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
தமிழக வெற்றி கழகத்தோட விஜயோட வருகை நிறைய விமர்சன கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக அவர் தனித்து அவர் தலைமையில் கூட்டணி என்ற ஒரு நிலைப்பாடில் இருக்கிறார். ஆனால் அவர் வந்து அதிமுகவுடன் வருவார் அல்லது திமுகவுடன் வருவார், அவர் பாஜகவை எதிர்க்கிறார், ஆனால் அதிமுகவுடன் இணக்கம் இணக்கம் காட்டுகிறார் அப்படின்னு நிறைய கதையாடல்கள் தொடர்கிறது. எப்படி பார்க்குறீங்க, எப்படி பார்க்கலாம்?
இதை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், எப்படி சொல்கிறதுனா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாங்கன்னா ஓகே, அது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஜனநாயக நாடு, இதை பொறுத்தளவுக்கு யாரும் அரசியலுக்கு வரலாம், மக்களுடைய தொண்டு நிறு சேவைகளை செய்யலாம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வரக்கூடியவங்க வந்து போகிற போக்கில் சினிமா டைலாக்கு மாதிரி சில வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறாரே தவிர வெளிப்படையாக இன்னும் அவருடைய கொள்கையை தெளிவுபடுத்தாமல் இருக்கிறாரோ.
ஏன் அவர் கொள்கையை பிரகடனப்படுத்திட்டாரு?
பிரகடனம் பிஜேபிக்கு ஆ எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான வார்த்தையை சொல்றாரே தவிர இன்னும் அது தந்த மாதிரி மீடியாக்களை சந்திச்சு தெளிவான பேச்சு இல்லை. சும்மா வந்து பாசிசமா பாயாசமா அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஆனா பாயசமா பாயாசமான்றதுல என்ன சொல்ல வராங்க இன்னும் அட்ரஸ் பண்ணல, இன்னும் வந்து கிளாரிட்டி இல்லை மக்கள்கிட்ட.
ஸோ இஷ்யூ பேஸ்டாக இன்னும் அட்ரஸ் பண்ண ஆரம்பிக்கலன்னு சொல்கிறீங்க.
போற போக்கில் பாயச பாசிசமா பாயாசமான்றாங்க. பாயாசம்ன்றது யாரை குறிக்குது? பாசிசம்னா பிஜேபி குறிக்குதுன்னு சொல்லிடலாம். நீங்க பாயாசம்ன்றதை யாரை சொல்றீங்க? திமுக சொல்றீங்களா, அதிமுக சொல்றீங்களா, அதில் விசிகா சொல்றீங்களா, இல்லை வேற கூட்டணிகளை சொல்றீங்களா? யாரை சொல்றீங்க? ஒன்றும் தெரியல. போற போக்கில் அப்படி சொல்லிட்டு போறாங்க. ஆண்ட கட்சி, இனிமே நம்ம தான் ஆளுகிற கட்சி அப்படின்ற சொல்றார். உடச்சி பேசக்கூடிய இடத்துல உடச்சி பேசாம இது வரைக்கும் தெளிவாக பிரஸ் மீட்டை சந்திச்சு தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் சொல்லவே இல்லை. கூட்டங்களை பேசிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஒன்று சொல்லிட்டு அப்படி சினிமா டைலாக் சொல்லிட்டு போறாங்களே தவிர அது சொல்லலை. ஆனால் வரட்டும், அவங்க நாட்டுக்கு ஏதாவது செய்யணும், இன்னும் வலுவான ஒரு கட்சியாக, நான் சமுதாய சேவைகளை செய்யக்கூடியவங்களாக, நாட்டு மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றக்கூடியவராக வரணும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சினிமாவில் சொல்ற மாதிரி டைலாக் இல்லாம நிதர்சனமா மக்களுடைய தேவை நீங்க செய்யும் பொழுது மக்கள் உங்களை நம்புவாங்க, அவங்கள வரவேற்கவும் செய்வாங்க, உங்களுக்கு தேவையான ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கவும் செய்வாங்க. எடுத்தெடுப்புல ஒண்ணுமே செய்யாம சினிமாக்களை பார்த்து நம்பி வந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க நம்புறது என்பது அது வந்து ஒரு பகல் கனவா இருக்கும். இளைஞர்கள் போடுவாங்க, எல்லாருமே அரசியல் அறிவு உள்ளவங்க, வந்து பெண்கள், வந்து ஆண்கள், எல்லாருடைய ஓட்டு உங்களுக்கு கிடைக்கணும்னா களத்துக்கு வந்து நீங்க சரி, இப்போ களத்துக்கு வந்து இப்போ ஒரு ஆண்டுக்கு மேல ஆக போகுது, ஆனா இன்னி வரைக்கும் நீங்க களத்துக்கு வந்து எதுவுமே செய்யல. உதவி திட்டங்களை கூட எங்கேயாவது ஒரு மகளை வச்சு வீட்டில் வச்சு இப்படி கொடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்களே தவிர வந்தா எங்கன்னா பிடிச்சிக்கிறாங்க, பேசுறாங்க, அதுக்கான ப்ரொடெக்ஷனை போடுங்க. இன்னைக்குள்ள காலத்துக்கு கடத்துல அதான் செய்ய முடியாதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. மக்களை சந்திக்கணும், மக்களுடைய தேவைகளை செய்யணும், உங்களுடைய கொள்கை திட்டங்களை தெளிவுபடுத்தாத வரைக்கும் இன்னும் வந்து அவரை பத்தி தெளிவா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
இல்லை, இப்போ எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தும் ஐம்பது ஆண்டுகளை கடந்து ஆனால் இன்னமும் மக்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. அதனால் புதியவர்களோட வருகை தவிர்க்க முடியாதது, இன்றியமையாதது, பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
உண்மை உண்மை கண்டிப்பா அதை நம்ம வரவேற்கிறோம். பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது, அவர் வருவாருன்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அவர் ஆட்சி கட்டில் உட்காந்துருவாருன்னு மாதிரியெல்லாம் கற்பனைகள்லாம் போறாங்க. அதையெல்லாம் எப்பன்னு சொன்னா களத்துக்கு வந்து செய்யணும். வெறும் மீடியாக்களை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு சோறு கொடுப்பேன்னு சொல்லிட்டு போறது பெருசு இல்லை, ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல. நான் ஆயிரம் மரக்கன்று நடுவுன்னு சொல்றது பெருசு இல்லை, கன்றை நடணும் இல்லை. அதுபோல நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன், வந்தா அரசாங்கத்தை நான் இப்படி மாத்திருவேன், இத்தனை செய்வேன்னும் போது அதனுடைய ஒரு சின்ன விஷயத்தையாவது உதவி எங்க மக்களை போய் சந்திங்க, அவங்களுக்குள்ள கோரிக்கையை செய்யுங்க, அப்போ வந்து மக்கள் உங்களை நம்புவாங்க, இவர் ஏதாவது செய்வாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஓட்டு போடுவாங்களே தவிர வெறும் டைலாக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஆட்சி கட்டில உட்கார வைக்கும் அப்படின்னு நம்புறது என்பது ஒரு பகல் கனவாக தான் பார்க்கப்படுது.
இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிக்குமான அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகளாக பார்க்கும்போது இருபத்தி ஒரு லட்சம் வாக்குகள் தான். நாம் தமிழர் தொடர்ந்து களத்தில் தனித்தே இருக்கிறது. ஏறக்குறைய எட்டு சதவீத வாக்குகளை நிரூபித்திருக்கிறார்கள். எவ்வளோ வாங்க போகிறாங்கன்னு தெரில. இப்போ இந்த இந்த கணக்கீட்டில் பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர்களோட தனித்து களம் காண்பது யாருக்கு சாதகம் பாதகமாக இருக்குன்னு யோசிக்கலாம்.
இவங்க தனித்து களங்காண்றது பார்த்தீங்கன்னு சொன்னா
அவரை காம்ப்ரமைஸே பண்ணல, அவர் தனித்து தான் இருக்கார். ஒருவேளை அவரோட வேணா கூட்டணி அவரும், என்னோட வேணா கூட்டணி விஜயும் சொல்கிறாங்க.
நிற்க போற கடமை
ஆனால் ரெண்டு பேரும் இணைவார்களா அப்படின்றது தெரியல.
தெரியாது. இவர் வந்து தனித்து நிற்கிறத பொறுத்த அளவுக்கு என்னன்னு சொன்னால் திமுக அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு, பிஜேபி அரசாங்கத்துக்கு வலு கூட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சீட்டை பிரித்து விட்டுட்டாருன்னா வந்து அங்கே இங்கே போடக்கூடிய ஓட்டு அங்கே போய் விழுந்துருச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்திலேயே இடிபறி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
இல்லை, இதற்கு சீமானே பலமுறை விளக்கம் தந்திருக்கிறார்.
ம்
அண்ணன் சீமானே, டே எப்படா எனக்கு வாட்டு வாக்கு போட்டால் எப்படா பாஜகவுக்கு போகும், இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கிறீங்களே அப்படின்னு நிறைய முறை விளக்கம் கொடுக்குறாரு. நீங்களே அதை அட்ரஸ் பண்ணுறீங்க. அது எப்படி இவருக்கு வாக்கு போட்டால் பாஜக வலுவடையும்?
அது அது வந்து அரசியல் புரிதல் இல்லாமல் சொல்கிறாரா அல்லது வந்து எப்பயுமே நிறைய விஷயத்துல டைலாக் சொல்லுவார் அந்த மாதிரி சொல்கிறாரு தெரியல. ஒரு ஆயிரம் சீட்டு இருக்கக்கூடிய இடத்துல இவங்க வந்து ஐநூறு வாங்குறாங்க, அந்த எதிர் எதிராளி வந்து ஒரு முந்நூறு வாங்குறாருன்னு வைங்களேன். மீதி உள்ள இரநூறு ஓட்டு யாருக்குள்ளதுன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த அந்த இரநூறு ஓட்டு அவர் வாங்குறது மூலமாக இது பிஜேபி வெற்றி அடைகிறாங்கன்னா இவங்க வந்து கொஞ்சமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இரநூறு ஓட்டு அவருக்கு போய் உழுது. இரநூறு ஓட்டு ஒன்று ஐநூறு ஓட்டு வாங்கினா வெற்றி பெறுவான். அந்த ஐநூறு ஓட்டுக்கு ஐநூத்தி அஞ்சா மாறினா வெற்றி அடைவாங்க, அல்லது முந்நூறா மாறினா வெற்றி அடைய மாட்டாங்க. இவர் அது என்ன செய்யறாருன்னா அந்த ஓட்டை பிரிக்கக்கூடிய வேலை செய்யும் போது இவங்க பக்கம் பலகீனமாகி அவங்க பக்கம் பலகீனமாகுது.
இல்லை, பிரிக்கக்கூடிய வேலையை அவர் செய்யலை, அவர் தனித்து நிற்கிறாரு.
தனித்து நிற்கிறாரு,
அவரை வாக்கு செலுத்துவது அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிறது வேணால் அது பிரி பிரிப்பதற்காக பயன்படலாம். ஆனால் அவர் பிரிப்பதற்காக நிற்கவில்லை, அவர் தனித்து களம் காண்பதில் தெளிவாக இருக்கிறார்.
பிரிக்கிறதுக்காக நிக்கல பிரிக்கிறதுக்காக நிக்கலன்னு நீங்க சொன்னாலும் கூட அது உண்மையான யதார்த்தம் இல்லை. ஏன்னு சொன்னா நீங்க பிரிக்கிறதுக்காக நிக்கலன்னு சொன்னா வலுவான ஒரு ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய கூட்டணி கூட நீங்க இருந்துட்டு போயிடலாமே.
ரொம்ப வலுவான கொள்கை கோட்பாட்டோடு தானே இருக்கார் சீமான். தமிழ் தேசியத்தில் வலுவாக இருக்கிறார். அவர் வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுலாம் ரொம்ப தெளிவாக இருக்கே.
இல்லை, அப்படி இல்லை. அவருடைய தெளிவு எங்கே பார்த்தாலும் ஒரு இடத்துல ஒன்று சொல்றதே ஒரு இடத்துல மாத்தி பேசுறாரு. திடீர்னு முருகன் கடவுள்னுவாரு, எங்க கடவுள்னுவாரு, அப்புறம் பார்த்தா அதுக்கு அதுக்கு எதிராக பேசுவார். இப்போ அவருடைய பேச்சை பொறுத்தளவுக்கு அரசியல் வட்டங்கள்ல நிறைய விமர்சனிக்கப்படுகிற வீடியோக்கள் நிறைய நீங்க பார்க்கலாம். ஒன்று ரெண்டு கிடையாது, ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வீடியோக்கள். அவர் ஒரு இடத்துல பேசுகிற அரசியல் நிலைப்பாடாக இருக்கட்டும், மத நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கட்டும், அடுத்து அதுக்கு எதிராக பேசுவார். அரசியல் வட்டங்கள்ல நிறைய விமர்சிக்கப்படக்கூடிய நபர்கள்ல சீமானும் ஒரு ஆளா இன்னைக்கு மாறிட்டு வந்துட்டார். அது சம்பந்தமா உங்களுக்கு தெரியாது கிடையாது, நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துருக்கிறீங்க. ஆனா அது அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாருன்னு எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. அவர் ஒரு தெளிவற்ற நிலையில் இருக்கிறாரா தான் மக்கள் பார்க்கறாங்க.
சமீபத்தில் தமிழகத்தில் அதிக அளவில் போதைப் பொருட்களோட பயன்பாடு அதிகரிச்சிருக்கிறது, போதை கலாச்சாரமாக உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு ஒரு ஒரு செய்திகள் நம்ம பார்க்குறோம். இன்னும் குறிப்பாக அப்துல்லா, அதில் பிடிபடக்கூடிய நபர்கள் அல்லது அதில் அது அதில் புழங்கக்கூடிய நபர்கள் வந்து நிறைய பேர் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு செய்திகள் மூலமாக நம்ம அறிய வருகிறோம்.
கண்டிப்பா.
ஸோ இப்படி ஒரு விமர்சனம் வந்து வருது, எப்படி பார்க்குறீங்க, எப்படி பார்க்கலாம்?
ம் சார், இது உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஏன்னா எந்த இஸ்லாமியரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்களுக்கு போதை வஸ்துக்கள் அறாம் அப்படிலாம் தெரிந்தது தான். ஆனால் இது எப்படி நம்ம பார்க்கலாம்னு கேட்குறேன்.
உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் சார். இது வந்து போதுமான அளவுக்கு கல்வி அறிவும் இல்லாததுக்கு ஒரு காரணமாக அல்லது வந்து பொருளாதார பலகீனம் ஒரு காரணமாக தெரியல. உண்மையிலே இது வருத்த நாங்களே எங்கள் சமுதாயத்தவர்களும் குறிப்பாக நீங்கள் பார்க்கும்போது முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இது அதிகமாக புழங்க விடுறாங்க. இந்த மக்கள் வந்து முன்னேறி வந்துடக்கூடாது, படிப்பில் உயர்ந்துடக்கூடாது, அரசு புழங்க விடுறாங்க புழங்க விடுறாங்க.
ஸோ அதிகமாக புழங்க விடுறாங்கன்னு சொல்கிறீங்க.
அவங்களை வந்து மூளைச்சலவு செஞ்சு அவங்கள வந்து தன் பக்கம் வசப்படுத்தி காசை காட்டி அவங்களுக்கு ஆசை காட்டி இதை நீ செய்யி, இந்த மாதிரியான வேலைகளை செய்கிற காரணத்தினால உனக்கு நிறைய வருமானம் கிடைக்கும்
ஸோ அந்த நபர்கள் என்பதை விட அந்த சமூகத்துக்கு ஒரு எதிரான செயலாக இது வந்து மா மாற்ற பார்க்குறார்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
பார்க்குறாங்கன்றது உண்மை, யதார்த்தம். எங்கள் மக்கள் எங்கள் மார்க்கத்தை பொறுத்த அளவுக்கு போதைப் பொருள் என்பது ஹராம், தடுக்க வட்டி எப்படி தடுக்கப்பட்டதோ, மது எப்படி தடுக்கப்பட்டதோ, விபச்சாரம் தடுக்கப்பட்டதோ, அதுபோல் போதைப் பொருள் தடுக்கப்பட்டது. நீங்கள் ஒரு முப்பது இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த போதை விஷயங்களெல்லாம் பெரும்பாலும் நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்னைக்கு இந்த நவீன சினிமா கலாச்சாரங்கள்லாம் அதிகமான பிறகு சினிமாக்கள் கிடக்கூடிய காட்சிகளை பார்த்து இளவட்டங்கள் எல்லா சமுதாயத்தவர்களும் பாதிக்கப்படுறாங்க. நம்ம சமுதாயத்தவர்களும் அதில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதுல நாங்கள் மறுக்கவோ மாற்று கருத்து சொல்லவோ இல்லை. இதை வந்து நம்ம சமுதாய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுறதோ அப்படின்ற ஒரு அச்சமும் சந்தேகமும் எங்கள் சமுதாயத்துக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் கடந்த காலத்தை விட நிறைய படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய நல்ல நிலைமைக்கு முன்னேற கொஞ்சம் கொஞ்சமாக மாற மாறி இருக்கிறாங்க. இன்னும் அவர்கள் மாற்ற வேணுன்றதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த சூழ்நிலையை தடுக்கிறதுக்காக முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பெல்டடாக இருக்கிறாங்களோ, குறிப்பாக சென்னை மாற்ற மாநகரங்களாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், இது போன்ற மாநகரங்களில் முஸ்லீம்களுக்கு ஒத்ததாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இதை செய்ய வச்சு அவர்களை வந்து முட்டாள்களாக போதையாளர்களாக மாற்ற பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை தமிழக அரசாங்கத்துக்கு இந்த நேரத்தை நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இரும்பு கரம் கொண்டு தடுக்கிறேன்னு சொன்ன நீங்க இன்னும் பல வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருப்பதை போல இதுவும் தடுக்கப்படாமல் இருக்குது. இதை இரும்பு கரம் கொண்டு இது எந்த வழியா உள்ள வருதோ அதை தடுத்து நிறுத்தி செய்பவர்களையும் விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் எந்த மாறுபாடும் இல்லாம முகதாட்சியம் இல்லாம கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
நன்றி அப்துல்லா, உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார், வாழ்த்துக்கள்.